Bajans மூலம் உங்களை சந்திப்பது பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்னைக்கு வந்து ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு நாள். இன்னைக்கு என் குழந்தைகள் எல்லாரும் மூக பஞ்சசதி வந்து கடந்த ஒரு 4-5 மாசமா போயிட்டு இருந்தது. அழகா படிச்சு முடிச்சு பூர்த்தி பண்ணிட்டா 5 சதகத்தையும். எத்தனை சொன்னாலும் அவ வந்து கேட்க மாட்டா. அந்த ஒவ்வொரு பாராயணம் முடிஞ்ச உடனே எனக்கு ஒரு மரியாதையை அவர்கள் வந்து கொடுத்தே தீர்வா, குருக்கு மரியாதையை. அதை வந்து நானும் எப்படியா இருந்தாலும் ஏற்றுக்கிட்டு இருந்தா ஆகணும். அதனால வந்து இன்னைக்கு ஒரு பெரிய சந்தோஷம் என்னன்னா, எனக்கு எங்க வசந்தா அம்மா அவ வந்து ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி பண்ணிட்டு இன்னும் 2-3 மாசம் கூட ஆகலை. அவ என்னோட ஸ்டூடெண்ட்டு. ஆனா என்னை பார்க்கணுங்கிற ஒரு ஆசையில முடியாத இருந்தா கூட இத்தனை படி ஏறி வந்திருக்கா. இது வந்து அவெல்லாம் வந்தது எனக்கு தான் கிருப்பை. இந்த குழந்தைகள் எல்லாம் இப்படியே நிறைய ஸ்லோகங்களை படிக்கணும். அதனால வந்து நல்ல ஒரு பராபலனை அம்பாள் வந்து அனுகிரகமா கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த வீடியோ எடுக்கிறதோட பர்பஸே என்னன்னா, ஒரு குருன்னா அவளுக்கு என்ன மாதிரி ஒரு அவளை எப்படி ஒபீடியன்ட் பண்ணணுங்கிறதுக்கு என் ஸ்டூடெண்ட்ஸை வந்து நான் ரொம்ப முன்னால் நிறுத்துறேன். இதெல்லாம் வந்து தானா சேர்ந்த கூட்டமே தவிர நம்மளா ஏற்படுத்தின கூட்டம் கிடையாது.
கிருஷ்ணா. நான் வந்து குருமாமி உஷா மாமி மூலமா நிறைய ஸ்லோகங்கள் கத்துக்கிட்டேன். அதுல ரொம்ப ஹைலைட்டா இருக்கிறது வந்து நாங்க கத்துக்கிட்டதுலயே வந்து தேவி மகாத்மியம். இந்த தேவி மகாத்மியம் படிச்சதுனால எங்களுக்கு வந்து எல்லாருக்குமே ஒரு முதல்ல வந்து ஐயோ 3 மணி நேரம் ஆகுமா 4 மணி நேரம் ஆகுமா அப்படிங்கிற ஒரு பயம் இருந்தது. இப்பெல்லாம் அனாயாசமா 2 மணி நேரத்துல எல்லாரும் படிச்சு முடிச்சிடுறோம். இதுக்கு எல்லாமே வந்து எங்க மாமி சொல்லி கொடுத்த அந்த, அதாவது எழுத்து பிழை இல்லாம அந்த ஷ ஷ ட அந்த மாதிரி வர அந்த சம்ஸ்கிருத வார்த்தைகள்லாம் அத்தனை பேருக்கும், நாங்க வந்து சாதாரண பாமர தமிழ் படிச்சவங்க தான், அத்தனை பேருக்கும் சர்வ சாதாரணமா அம்பாள் வாயில வந்துட்டு அப்படி போறா. அதுக்கெல்லாம் காரணமே எங்க மாமி தான்.
தேவி மகாத்மியம் வந்து எல்லாரும் கத்துக்க வேண்டிய அற்புதமான ஸ்லோகம். முன்னையெல்லாம் வந்து ஆண்கள் தான் இதை சொல்லணும்னு சொல்லிட்டு இருந்தா. ஆனா இப்போ எங்க குருமாமி சொன்னதுல இருந்து தேவி மகாத்மியம் எல்லாருமே லேடிஸ் கத்துக்கிறோம். நிறைய இடத்துல வந்து இதை கத்துக்கிறது வந்து ரொம்ப ப்ரொசீஜரா கத்துக்கணும். ஏனோ தானோ நல்லா கத்துக்கப்படாது. ஒரு குருவுடைய கிருபையோட குருவோட ஆசீர்வாதத்துல குரு மூலியமா தான் கத்துக்கணும். இது வந்து ஏனோ தானோன்னு பண்ணப்படாது. அதனால இந்த தேவி மகாத்மியம் எல்லாரும் படிக்கணும், சொல்லணும் நிறைய இடத்துலங்கிற ஒரு காரணத்துக்காக இஷ்டப்படவா. அடுத்தது வந்து இந்த ஆன்லைனில் நிறைய பேர் எடுக்க சொல்லி இருக்கிறதுனால என்னுடைய நம்பர் 9444646356. என்னோட நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணேன்னா ஆன்லைனில் பட்டவா தேவி மகாத்மியத்தை ப்ரொசீஜராக கற்றுக்கோங்க.
நாங்கள் வந்து நிறைய ஸ்லோகம் கற்றுக்கிட்டோம். இப்போதைக்கு வந்து நாங்கள் மூக பஞ்சசதி கற்றுக்கிட்டோம். இதில் வந்து எனக்கு அவங்க சொல்லி கொடுத்த பிரகாரம் வந்து அந்த கதை எல்லாருக்குமே தெரியும். பட் ஆனால் நான் என்ன சொல்ல வரேன்னா, யாராத்துல குழந்தை நல்லா படிக்கலையோ இல்லை வந்து கொஞ்சம் பேச்சு திறமை கொஞ்சம் குறைவா இருக்கோ அவங்க எல்லாம் அவங்க வீட்டில் இந்த மூக பஞ்சசதி கத்துன்ட்டு படித்து பாராயணம் பண்ணி ஒரு குரூப்பாக வந்து படித்தா அவங்களுக்கு நல்ல நிறைய பலன்கள் கிடைக்கிறது. எங்கள் குரூப்லேயே நிறைய பேருக்கு அந்த மாதிரி அனுபவம் இருக்கு. அதனால இதை வந்து அவசியம் எல்லாரும் கத்துக்கணும்னு நான் ஆசைப்படுறேன்.
நிறைய இடத்துல வந்து தேவி மகாத்மியமும் மூக பஞ்சசதியும் பாராயணத்துக்கு வந்து யாருக்கிட்ட அணுகிறதுன்னு தெரியாமல் நிறைய பேர் இருக்கா. தேவி மகாத்மியமும் மூக பஞ்சசதியும் எந்த இடத்துல கூப்பிட்டாலும் நாங்கள் வந்து பாராயணம் பண்ணுறோம். எங்களுக்கு தேவை யாருக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் அம்பாள் வந்து கைவிட மாட்டா. அந்த ஒரே காரணத்துக்காக யார் எங்கே எத்தனை தூரம் கூப்பிட்டாலும் நாங்கள் வந்து அவள் ஆற்றுல போய் இந்த பாராயணத்தை பண்ணிட்டு இருக்கோம். சொல்லித்தரணும்னு நினைக்கிறவாளும் இந்த நான் சொல்கிற ஃபோனில் பண்ணுங்க. ஆன்லைனில் தான் கிளாஸ் எடுக்கிறேன். எந்த ஒரு சிஷ்யாலும் குருவை தேடி போகிறது கிடையாது. ஆக்சுவலாக உண்மை அதுதான். குரு தான் ஒரு சிஷ்யர்களை செலக்ட் பண்ணுறான்னு சொல்லுவா. எங்கள் குருமாமி மடிப்பாக்கம் லக்ஷ்மி வெங்கட்ராமன், அந்த மாமி எத்தனையோ 200 300 பேர் இருந்தால் கூட அவகிட்ட கற்றுக்கின்ற நான் கடைசி ஸ்டூடெண்ட்டுன்னு தான் சொல்லணும். நான் இங்கே அம்பத்தூர் வந்து என் கீழே ஒரு 20-30 பேருக்கு கிளாஸ் எடுக்கிறேன்னா எல்லாமே எங்களுடைய குரு கிருப்பை தான், வேற எதுவும் சொல்ல முடியாது. அந்த குருவுடைய ஆசீர்வாதத்தினால இன்னும் நிறைய நானும் இவாளுக்கு சொல்லித் தரணும்னு சொல்லிட்டு பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். குருவே ஜெயம், ஜெயமே குரு. ராதே கிருஷ்ணா.
நீங்க என்ன பாட்டு கொண்டு வந்து கொடுக்க போறீங்க?
ஒண்ணு பெரிய ஒண்ணு சின்னவளுக்கு.
அது நீங்க
இதெல்லாம் எடிட்டிங்ல போட்டுக்கோங்க மாமி, அவங்க பேசினே இருக்காங்க.
எல்லாத்தையும் பாதி பாதி. ஆமா, இது நாளைக்கு ப்ளூ சாரிக்கு கட்டின்னு வரும்போது ஒரு நாளைக்கு போட்டுக்கலாம், நல்லா இருக்கும். அந்த கலர் ப்ளூக்கு கோல்டு எடுக்கும்.
ரெண்டையும் ஒண்ணா போடாதீங்க, தனித்தனியா போடணும்.
ஒண்ணுதான் போடணும், ரெண்டு போட்டா ஒண்ணு.
என்ன இவ என்ன எடுத்துட்டு வந்திருக்கா?
சூட ஏத்துறது, சூட ஏத்துறது.
சூடம் ஏத்துறதா?
லைட்டர் லைட்டர் உங்க வீட்டுல ஷீல்டு எங்க ஷீல்டு வாங்கின?
லைட்டரா? யார் வீட்ல? ஏய் காமி, அது எப்படி இருக்கு?